ஒரு குழந்தைக்கு எவ்வளோன்னு மாசம் அக்கௌண்ட்ல நம்ம ஊர்ல எப்படி அது கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நிறைய அவங்க பண்றாங்க. சரி, இந்த மாதிரி வெல்ஃபேர் வந்து உலகம் பூரா பண்றாங்க.
இந்த திருமண செலவுல பயங்கரமாக இருக்குதா?
என்ன அங்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பதிவு திருமணம் ஒரு பத்து பேரை வச்சு பண்ணுவாங்க.
திருமண செலவு இங்கெல்லாம் பார்த்தா லட்சக்கணக்கில் பண்ணுறாங்க. எளிமை தான். அல்ல பதிவு பதிவு திருமணம் மாதிரி தான், அவ்வளோதான். நம்ம மாதிரி ஆட்டம் ஆட்டம் போடுறது ஆர்ப்பாட்டம்
ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க தான் கூப்பிடுவாங்க. ரொம்ப ஆஃபீஸ்ல இருக்கிறனே தெரியாதுங்க.
நாங்கள் பத்தாயிரம் பேர் தெரியும்.
போயிட்டு வந்தா நேற்று கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு நேற்று அடுத்த நாள் சொல்லுவாங்க. அங்க வந்து அந்த பழக்கமே இல்லைங்க. ரொம்ப க்ளோஸா இருக்கிற ஒரு பத்து பேர் தான் சொல்லுவாங்க.
பத்து
அந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. அவங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலையே மாறுறதுனால அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் வருது. அதுக்காக கவர்மெண்ட் வந்து இப்போ குழந்தைகள் வந்து வேலைக்கு போறாங்கன்னா அவங்கள வந்து அவங்களே டே கேர்ல டே கேர்ல போட்டுக்கிறது, அந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் வந்து எப்படியெல்லாம் பண்ணா அவங்க குழந்தை பிறப்பை ஊக்குவிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து இப்போ யோசிச்சு யோசிச்சு ஒன்றா பண்ணிட்டு வந்துருக்காங்க.
குழந்தைகள் காப்பகம் மாதிரி குழந்தை பிறப்பு ஊக்குவிக்கிறதுக்கு என்ன வழியாக அதை பண்ணுறாங்க.
ஆ பண்றாங்க.
என்ன
எதனால குழந்தை பெற்றுக்கிறது இல்லைங்கிறத யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றா பண்ணிட்டு வந்துருக்காங்க.
பிரச்சனைகள், சொந்த பிரச்சனைகள்.
வர ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃப்ரீயா மந்த்லி மந்த்லி கொடுக்குறாங்க அவங்க செலவுகளுக்கு அப்படின்னு. இப்போ இப்போ எப்படி இங்கே முதியோர் உதவித்தொகை எல்லாம் கொடுக்குறாங்க, அது மாதிரி அங்கே குழந்தைகள் உதவித்தொகை யாரா இருந்தாலும் கொடுக்குறாங்க.
இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க பெண்களுக்கு.
ம்
இங்கே கூட ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா? ஏதோ ஊக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா? இங்கே கூட ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. பெண்கள் படிச்சிருந்தா மாதம் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஊக்கத்தொகை ஒன்று கொடுக்குறாங்க.
அது எப்படி யூஸ் பண்றாங்க பத்தி அவங்களுக்கு இல்லைங்க.
அது வேற. ஆமாம்,
அவங்க வந்து கொடுத்தா குழந்தைகள் பெற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத ஒரு ஐடியா.
அது அது புரியுது புரியுது. ஏதாவது
ஏன் குழந்தை பெற்று நிறைய பேருக்கு செலவு அதிகமாகனு பெற்றுக்கிறது இல்லை, அதனால கொடுக்குறாங்க அவங்க.
இது பெரிய பிரச்சனை தான் இது. அப்புறம்
அது உலக நாடுகள் எல்லா நாடுகளும் இப்போ நம்ம ஊர்லயே அதான் சொன்னாங்க.
எல்லா நாடுகளும் அந்த பிரச்சனை. இப்போ.
நம்ம ஊர்ல எண்பதுகள்ல குடும்பத்துல அஞ்சு பேர் இருப்பாங்க, இப்ப ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து குழந்தைக்கு பெஸ்டா கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, குழந்தைக்கு வந்து அதனால கம்மி பண்றாங்க. அப்புறம் இப்போ நான் ஒண்ணுதானுங்க.
ஒரு குழந்தை தான் இப்பெல்லாம்.
அது அது அதே தாங்க அங்க நடக்குது. அது இன்னும் அங்க இந்தியாவே இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.